அனைத்து மகான்களின் பாதார விந்தங்களில் சரணமடைந்து சரணாகதி அடைந்து உலக மக்களுக்காக அனைத்து ஜீவராசிகளுக்காக பிரார்த்தித்து நல்லதே நடக்க நல்லபடி வாழ நலமாக வாழ பிரார்த்தனை செய்து ஆசீர்வாதம். சுகபிரம்ம ரிஷி தரிசனம். மகான் சுகபிரம்ம மகரிஷி குருட்சேத்திரத்தில் வேதவியாசர் ஹோமத்திற்கான அக்னியை தயார் செய்து கொண்டிருந்தார். அப்போது கிருதாசி என்ற தேவலோக பேரழகி அங்கு வந்தாள். அப்படி அழகில் மயங்கிய வியாசர் தான் ஒரு தபஸ்வி என்பதை மறந்து அவளது அழகில் மனதை பறிகொடுத்தார். கிருதாசியும் அவருடைய மனநிலையை புரிந்து கொண்டாள். தவசிரேஷ்டரின் மனதில் சபலம் ஏற்பட்டால் சாபத்திற்கு ஆளாவோமே என்ற பயத்தில் தப்பியோட முயன்றாள். நினைத்த நேரத்தில் நினைத்த உருவத்தை பெறும் கிருதாசி வானத்தை நிமிர்ந்து பார்த்தால் கிளிகள் கூட்டமாக ஓரிடத்தில் நின்றன. தானும் ஒரு பச்சை கிளியாக மாறினாள். கிளி கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டாள். அவள் கிளியாக மாறிய பின்னும் கூட வியாசரால் அவளை மறக்க முடியவில்லை. அவரது அந்த நினைவே அந்த கிளியை கர்ப்பமாக்கியது. மீண்டும் சுய வடிவமெடுத்த கிருதாசி தான் கர்ப்பமாக இருப்பதை உணர்ந்தாள். அவளுக்கு கிளிமுகத்துடன் ஒரு பிள்ளை பிறந்தான். வேறு சில வழிகளில் ஹோமகுண்டத்தில் அவர் பிறந்தார் என்றும் சொல்வதுண்டு. அப்பிள்ளைதான் சுகபிரம்மர். சுகமென்றால் கிளி. தனது கிளிமூக்கை பிள்ளைக்கு சுகர் என்று பெயர் சூட்டினார். வியாசர் குழந்தை புனிதமான கங்கை நதியில் நீராட்டி அப்போது உடனே குழந்தை சிறுவனாக மாறினான். வேதவியாசரின் பிள்ளை என்பதால் தேவர்கள் பூமாரி பொழிந்து குழந்தையை வாழ்த்தினர். மங்கள வாத்தியங்கள் முழங்கின. மீன் குஞ்சுக்கு நீந்த கற்று தர வேண்டுமா? வியாசரின் பிள்ளைக்கும் அவரைப் போலவே எல்லா ஞானமும் ஆற்றலும் அறிவும் இயல்பாக இருந்தன. இருந்தாலும் சம்பிரதாயத்திற்காக தேவகுரு பிரகஸ்பதி சுகருக்கு வேதங்களை கற்பித்தார். சுகபிரம்மத்தின் பெருமையை நமக்கு தெரிய செய்த பெருமை பரீட்சித் மகாராஜாவை சாரும். பஞ்சபாண்டவரில் ஒருவரான அர்ஜுனனின் பேரன் இவர். பரீட்சித்துவின் தந்தை அபிமன்யு. இந்த மன்னன் பிறவியிலேயே விஷ்ணுவின் அருள் பெற்றவன். பாண்டவர்களின் வம்சத்தை அழிக்கும் எண்ணத்தில் இருந்த கௌரவர்கள் அபிமன்யுவின் மனைவி உத்தரையின் கர்ப்பத்தில் இருந்து பரீட்சித் மீது பிரம்மாஸ்திரத்தை ஏவிய போது விஷ்ணு தன் சக்கரத்தால் அதை தடுத்து நிறுத்தினார். பிறக்கும் முன்பே விஷ்ணுவால் காப்பாற்றப்பட்ட பரீட்சித் ஒரு சமயம் காட்டில் வேட்டைக்கு சென்று இடத்தில் தாகம் ஏற்பட்டானது. தண்ணீர் தேடிச் சென்றபோது வழியில் சமீகர் என்ற முனிவரின் ஆசிரமத்தை கொண்டார். வாசலில் நின்று தண்ணீர் கேட்டார். ஆனால் காதில் வாங்கி கொள்ளாமல் நிஷ்டையில் இருந்தார் சமீகர். கோபம் கொண்ட மன்னன் பரீட்சித்து காட்டில் கிடந்த செத்த பாம்பினை குச்சியால் எடுத்து மாலை போல் அவருடைய கழுத்தில் போட்டார். பரீட்சித்தின் பாதகச் செயலை அங்கு சிறுவருடன் விளையாடி கொண்டிருந்த சமீகரின் பிள்ளையை சிறுங்கி பார்த்து விட்டான். அவனுக்கு கோபம் தலைக்கேறியது. ஏ மன்னனே, நிஷ்டையில் இருந்த என் தந்தையை அவமதித்த நீ இன்னும் 7 நாட்கில் பாம்பால் அழிவா என்று சபித்து விட்டான். உடனடியாக பரீட்சித்துக்கு தன் மகன் ஜென்மே ஜெயனுக்கு பட்டம் சூட்டி நாட்டுக்கு மன்னனாக்கினான். கங்கை கரையில் தவம் செய்து தன் உயிரை விடுவது என்று முடிவுக்கு வந்தான். விருப்பப்படியே கங்கையின் மத்தியில் ஒரு அழகிய மண்டபத்தை அமைத்து அதில் தங்கினான். தகவல் அறிந்த அத்ரி, வசிட்டர், பிருகு, ஆங்கிரசர், பராசரர், தேவலர், பரத்வாஜர், கௌதமர், அகத்தியர், வியாசர் என்ற தபசேஷ்டர் எல்லாம் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர்கள் அனைவரும் பரீட்சித்தை வணங்கினான். அந்த சமயத்தில் சுகபிரம்மர் பல தலங்களில் சிவபூஜை செய்தபடியே கங்கை கரைக்கு வந்து சேர்ந்தார். அப்போது அவருக்கு வயது 16. சுகபிரம்மத்தை கண்ட ரிஷிகள் கூட தம்மை மறந்து எழுந்து நின்றனர். உயிர் பிரிய ஒரு வாரமே இருக்கும் சந்தர்ப்பத்தில் சுகபிரம்மரின் வருகை பரீட்சித்திற்கு மகிழ்ச்சியை தந்தது. ஈடு இணையற்ற ஒரு பாக்கியம் கிடைத்துவிட்டதாக கருதினான். ஒருவன் வாழ்வில் இறைவனை சற்று கூட நினைக்காத நிலையில் அவனுக்கு மரணம் சம்பவிக்கும் என்ற நிலை ஏற்பட்டால் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளாவது கிருஷ்ணனின் பால பருவ லீலைகள் கேட்டால் முக்தி கிடைக்கும் என்று சுகபிரம்மர் என்றார். அந்த பரந்தாமனின் திவ்ய லீலைகளை அவனுக்கு எடுத்துரைத்தார். அதுவே பாகவதம் என்னும் நூலாயிற்று. இவரை பற்றிய இன்னொரு சம்பவம் சுவையானது. பாண்டவர்களின் மூத்தவரான தர்மர் நடத்திய ராஜசூய யாகத்தில் அன்னதானம் நடத்தப்பட்டது. அதில் 1,00,000 பேர் சாப்பிட்டால் அதை தெரிவிக்கும் வகையில் ஒரு தெய்வீக மணி ஒலிக்கும். அதை கொண்டு ஒரு நாளைக்கு எத்தனை பேர் சாப்பிட்டார்கள் என்று கணக்கிடுவார்கள். திடீரென்று ஒரு நாள் அந்த மணி மிக வேகமாக ஒலிக்கத் தொடங்கியது. ஒரு தரம் அடித்தார், 1,00,000 தானே கணக்கு என, இதென்ன இப்படி தொடர்ந்து அடிக்கிறது என்று நினைக்கும் போது அந்த அளவுக்கு குறித்து கொள்ள முடியாதபடி தொடர்ந்து மணி அடித்து கொண்டே இருந்தது. என்ன அதிசயம், வேகம் தாழாமல் மணி அறுந்து விழுந்து விட்டது. தெய்வீக மணியில் எவ்விதமான கோளாறும் இருக்க வாய்ப்பில்லை. அனைவரும் திகைத்து நின்ற வேளையில், எச்சில் இலை போட்ட இடத்தில் அனைவருக்கும் திகைத்து நின்ற வேளையில் பச்சை கிளிமுகம் கொண்ட சுகர் ஒரு சில பருக்கைகளை கொத்தி கொத்தி விட்டு போனதுதான் இதற்கு காரணம் என்பது பின்னால் தெரிய வந்தது. சுகபிரம்மருக்கு தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் அவரது பெயரால் அன்னதானம் நடத்தினால் நமக்கு அளவற்ற செல்வம் புண்ணியம் கிடைக்கும் என்பது சுகரின் மகிமை. அதை நாம் புரிந்து கொள்வதற்காகவே அவருடைய வரலாறை கேட்டு மகிழ்ந்து நாமும் நலம் பெறுவோம். சொர்க்கப்பாதையில் உள்ள பஞ்ச பிரயாகைகள். பிரயாகை என்றால் இரு புண்ணிய நதிகள் சங்கமம் என்று பொருள். பத்ரிநாத் கேதார்நாத் பயணத்தின் போது எதிர்வரும் நந்த பிரயாகை, ருத்ர பிரயாகை, கர்ண பிரயாகை, விஷ்ணு பிரயாகை மற்றும் தேவ பிரயாகை என பஞ்ச பிரயாகைகள் தரிசிக்கலாம். மகா சங்கராந்தி, ராமநவமி ஆகிய விசேஷ நாட்களின் போது பஞ்ச பிரயாகைகளின் நீராடுவது மிகவும் சிறப்பானது. பாண்டவர்கள் உலக வாழ்வை நீத்து சொர்க்கம் செல்லும் வழியை சர்க்காரோகணா என்கிறார்கள். அந்த பாதையில் இந்த 5 பிரயாகைகள் அமைந்திருக்கின்றன என்று புராணங்கள் சொல்கின்றன. முதலில் விஷ்ணு பிரயாகை. பஞ்ச பிரயாகை என அழைக்கப்படும் இந்த 5 பிரயாகைகள் விஷ்ணு பிரயாகை தான் முதலில் உருவானது. நிதி பள்ளத்தாக்கிலிருந்து உற்பத்தியாகும் தலலிங்ககா நதியுடன் அலக்நந்தா சங்கமிக்கும் இடையே இடமேதான் விஷ்ணு பிரயாகை. அல்க்நந்தா நதியின் இந்த பகுதி விஷ்ணு கங்கை என அழைக்கப்படுகிறது. இங்கே நாரத மகர்ஷி விஷ்ணுவை குறித்து தவம் செய்ததாக தலபுராணம் சொல்கிறது. இந்தோர் மகாராணி அகல்யாபாய் என்பவர் 1881ஆம் ஆண்டு விஷ்ணு பிரயாகை சங்கமம் என் அருகில் எண்கோண வடிவில் சிவனுக்கு ஒரு ஆலயத்தை எழுப்பியிருக்கிறார். தற்போது மகாவிஷ்ணுவின் திருவுருவம் இங்கே ஆராதிக்கப்படுகிற ஸ்ரீராமர் தவம் இருந்த இடம் ராமர் கட்டி எனப்படுகிறது. நந்த பிரயாகை. இரண்டாவது பிரயாகை நந்த பிரயாகை ஆகும். நந்தாதேவி சிகரத்திலிருந்து வரும் நந்தாகினி ஆற்றுடன் அலக்நந்தா ஒன்று கலக்கும் இடம் நந்த பிரயாகை. இந்த பிரயாகையின் பெயர் ஏற்பட்டதற்கு இரண்டு விதமான காரணங்களை சொல்கிறார்கள். நந்தன் என்னும் மன்னன் இங்கே மாபெரும் வேள்வி ஒன்றை செய்து இறையருள் பெற்றதால் நந்த பிரயாகை என்ற பெயர் ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரின் வளர்ப்பு தந்தையாகிய நந்தகோபரின் நினைவாக இந்த பெயர் ஏற்பட்டதாகவும் இன்னொரு கருத்தும் நிலவுகிறது. கோபாலனுக்கு இங்கே ஒரு ஆலயம் இருக்கிறது. கண்வ முனிவர் இங்கே தவம் செய்தார் எனவும் துஷ்யந்தனுக்கும் தமயந்திற்கும் இங்கேதான் திருமணம் நடைபெற்றது எனவும் சொல்கிறார்கள். அடுத்ததாக கர்ணப்பிரயாகை.
அலக்நந்தாவும் பிண்டார் ஆறும் சங்கமம் ஆவது கர்ணப்பிரயாகையில். இந்த இடத்தில்தான் கர்ணன் சூரிய பகவானை வழிபட்டு கவச குண்டலங்களை பெற்றதாக ஐதீகம். கர்ணன் அமர்ந்து தவம் செய்வதாக இந்த ஒரு பாறையை உள்ளூர்வாசிகள் காண்பிக்கிறார்கள். இங்கே கர்ணனுக்கு கோயில் ஒன்று உண்டு. சிவனுக்கு விநாயகருக்கும் ஆலயங்கள் இருக்கின்றன. காளிதாசன் மேகதூதம் காவியத்தில் கர்ணப்பிரயாகை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவாமி விவேகானந்தர் இங்கு 18 நாட்கள் தவம் செய்து இருக்கிறார். அடுத்து ருத்ரப்பிரயாகை. கேதார்நாத்திலிருந்து வரும் மந்தாகினி ஆறும் அலக்நந்தா ஆறும் சங்கமிக்கும் இடம்தான் ருத்ரப்பிரயாகை. சரிவு மிகுந்த படிகளில் கீழிறங்கி சென்றால் இரண்டு ஆறுகளும் சங்கமிக்கும் ருத்ர பிரயாகையை அடையலாம். புராதனமான ருத்ரநாத் மற்றும் சாமுண்டி தேவி ஆகியோர் அருளும் ஆலயம் படிக்கட்டுகளின் உச்சியில் அமைந்திருக்கிறது. சிவபெருமானின் திருநாமங்களுள் ஒன்றான ருத்ரன் என்பதை ஒட்டி இந்த சங்கமம் ருத்ரப்பிரயாகை என அழைக்கப்படுகிறது. இங்கே சிவன் ருத்ரதாண்டம் ஆடினார் என்றும் தனக்கு விருப்பமான இசைக்கருவியான ருத்ர வீணையை இங்கே வாசித்தார் என்றும் சொல்கிறார்கள். ருத்ரப்பிரயாகை ருத்ரனுக்கு ஒரு ஆலயம் இருக்கிறது. இது சுயம்புலிங்க மூர்த்தியாகும். சிவனை நோக்கி தவம் செய்து இசையின் நுணுக்கங்களை நாரதர் பெற்ற தலம் இது. நாரத தலம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. பாறை நாரத சிலா எனப்படுகிறது. தேவப்பிரயாகை இதுதான் பத்ரிநாத்திலிருந்து ரிஷிகேஷ் செல்லும் வழியில் இருக்கும் 5 பிரயாகைகளில் கடைசி பிரயாகையாகும். தேவப்பிரயாகை என்றால் தெய்வீக நதிகளின் சங்கமம் என்று பொருள். அலகாபாத்தின் திரிவேணி சங்கமத்துக்கும் இணையாக வழிபடப்படும் புண்ணிய சங்கமம்தான் இது. திபெத் எல்லையில் இருக்கும் சடோபந்த் பனிப்பாறையில் உருவாகும் அலக்நாத் ஆறும் கங்கோத்ரி அடிவாரத்தில் கௌமுக் பனிப்பாறையில் உருவாகும் பாகீரதி நதியும் இங்கு ஒன்று சேர்கின்றன. பண்டைய காலத்தில் சுதர்சன கஷேத்திரம் எனவும் அழைக்கப்பட்டு இருக்கிறது. ஆக்ரோஷமாக சீறிப்பாய்ந்து வரும் பாகீரதி நதியும் அமைதியாக நகர்ந்து வரும் அலக்நாத் நதியும் சங்கமிக்கும் இங்கு சங்கமாக பார்ப்பவர்களை பரவசப்படுத்துகிறது. சங்கமத்துக்கு பிறகு அந்த புனித நதி கங்கை என பெயர் மாறுகிறது. இது ஆதி கங்கை எனவும் போற்றப்படுகிறது. சுமார் 300 படிகள் இறங்கி சென்றால் சங்கமத்தை அடையாளம். அங்கிருந்து சங்கமத்தை அடையலாம். அங்கிருந்து வந்து வழியில் சிறிய பாதை விலகி 200 படிகள் மேலேறினால் ஸ்ரீ ரகுநாதர் ஆலயத்தையும் அடையலாம். இது மங்களாசாசனம் செய்விக்கப்பட்ட திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இந்த இடம் திருக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. கண்டமெனும் கடிநகர் என்று பெரியாழ்வார் பாடி பரவசப்பட்ட இடம் இதுதான். இப்படி 5 பிரயாகைகள் என்னென்ன சிறப்பு வாய்ந்தது என்பதை கூறி சொல்ல கேட்டு நாமும் மகிழ்ந்து மற்றவர்களும் மகிழ்ந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.